Hey, welcome you all. So TNSTCலேருந்து driver conductor ரெக்ரூட்மெண்ட்க்கு apply பண்ணுறதுக்கு இப்போ அஃபீஷியலாக வெப்சைட்டில் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு இப்போ வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பட் வெப்சைட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. நிறைய பேர் ஒரே டைமிங்கில் ஓப்பன் பண்ணுறதுனால வெப்சைட் வந்து இப்போதைக்கு சரியாக ஓப்பன் ஆகலை. ஸோ ஃபியூ மினிட்ஸில் கொஞ்சம் நார்மல் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு அவசரப்பட வேண்டாம். 1 மந்த் நமக்கு வந்து டைம் இருக்குது. ஸோ அப்போ அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, எவ்வளோ எம்பிக்குள்ளே இருக்கணும், அது PDF ஃபார்மெட்டில் இருக்கணுமா, இமேஜ் ஃபார்மெட்டில் இருக்கணுமா அப்படின்ற எல்லாத்தையுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய passport size photo. So passport size photo வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ் ஃபார்மெட்டில் தான் அப்லோட் பண்ணணும். சைஸ் வந்து 5 KBலேருந்து 50 KBக்குள்ளே இருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுடைய சிக்னேச்சர். ஸோ சிக்னேச்சருமே இமேஜ் ஃபார்மேட் தான், 5 KBலேருந்து 20 KBக்குள்ளே இருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸ் வந்து PDF ஃபார்மேட்டில் இருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. 1 MBக்கும் கம்மியாக இருக்கணும். நெக்ஸ்ட் உங்களுடைய கண்டக்டர் லைசன்ஸ். ஸோ கண்டக்டர் லைசன்ஸுமே PDF ஃபார்மேட்டில் தான் அப்லோட் பண்ணணும். அதுவுமே 1 MBக்கு கம்மியாக இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பீடு தாள் வடிவம், இதுவுமே PDF ஃபார்மேட்டில் தான் 5 MBக்கு கம்மியாக இருக்கணும். இனம் சான்றிதழ் வடிவம், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுமே PDF ஃபார்மேட்டில் 1 MBக்கு கம்மியாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு முகவரி ஆதார வடிவம். ஸோ முகவரி ஆதாரம் வடிவம்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆதார் கூட கொடுக்கலாம். ஸோ ஆதார் வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே PDF ஃபார்மேட்டில் 1 MBக்கும் கம்மியாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு உங்களுடைய முதலுதவி சான்றிதழ். ஸோ ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, அது எக்ஸ்பைரி ஆயிருந்தாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எக்ஸ்பைரி ஆன சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு. ஸோ அது முதலுதவி சான்றிதழ் மட்டும் இப்போதைக்கு எக்ஸ்பைரி ஆயிருந்தாலும் பரவாயில்ல, அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ வேலைவாய்ப்பு அட்டை வடிவம், உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் கார்டுமே வந்து 1 MBக்கு கம்மியாக இருக்கணும். அதுவுமே PDF ஃபார்மேட்டில் கொடுக்கணும். IRT சான்றிதழ் வந்து உங்களுக்கு பொருந்தும் அப்படின்னா நீங்கள் வந்து அதையுமே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். PDF ஃபார்மேட்டில் 1 MBக்கு கம்மியாக இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு உங்கள் மேலே கேஸ் ஏதாச்சும் இருக்குது, கிரிமினல் வழக்கு ஏதாச்சும் நிலுவையில் இருக்குது அப்படின்னா அதற்கான சான்றிதழுமே நீங்கள் PDF ஃபார்மேட்டில் கொடுக்குற மாதிரி இருக்கும். 5 MBக்கு கம்மியாக இருக்கணும். நீங்கள் முன்னாள் இராணுவ வீரராக இருக்கீங்க, ஸோ நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து அதற்கான சர்டிஃபிகேட், முன்னாள் இராணுவ வீரருக்கான அதற்கான சான்றிதழ் வந்து அப்லோட் பண்ணணும். PDF ஃபார்மேட்டில் 1 MBக்கு கம்மியாக இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு முன்னுரிமை வகுப்பு சான்றிதழ் வடிவம், உங்களுக்கு ஏதாச்சும் முன்னுரிமை இருக்குது, உங்களுக்கு பொருந்தும் அப்படின்னா மட்டும் இதை வந்து அப்லோட் பண்ணுங்கள். PDF ஃபார்மேட்டில் 5 MBக்கும் கம்மியாக இருக்கணும் இதுவுமே. ஸோ இதை தான் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ். ஸோ இதை தாண்டி வேறு எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸுமே வந்து தேவையில்லை. ஸோ இங்கே என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மக்கிட்டே கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலியமாகவே நம்ம வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்றத உங்களுக்கு Whatsappல் அனுப்பிச்சி விட்ருவோம். அதை சென்ட் பண்ணீங்க அப்படின்னா, சென்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வித்தின் ஃபியூ மினிட்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு அப்ளை பண்ணி அப்ளிகேஷனுமே Whatsappல் அனுப்பிச்சி விட்ருவோம். ஸோ அப்ளை பண்ணோம் அப்படின்னா தாராளமாக நம்ம Contact பண்ணலாம். ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த Whatsapp நம்பருக்கு ஹை TNSTC அப்ளைன்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் தேவைன்றதை சொல்கிறேன். ஸோ நீங்கள் TNSTC ரெக்ரூட்மெண்ட்க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்ன படிக்கணுன்றது தெரியலை அப்படின்னா நீங்கள் எதுவுமே குழம்ப வேண்டாம். என்னென்ன படிக்கணும் அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு என்னென்ன கவர் ஆகும் அப்படின்னா ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே உங்களுக்கு கவர் ஆயிரும். ஸோ TNSTC driver கண்டக்டருக்கு தேவையான ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் அது கூட 10 மாடல் கொஸ்டின், எக்ஸாம் கொஸ்டின் என்ன பேட்டர்னில் இருக்குமோ சேம் அதே பேட்டர்னில் 10 மாடல் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருவோம். வித் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே வந்து கொடுத்துருவோம். இதை தாண்டி நம்ம பேட்சில் ஜாயின் ஆகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு டேரெக்டாக டிரைவர் கண்டக்டர் மூலியமாகவே சம் வீடியோஸுமே உங்களுக்கு வந்து கொடுப்போம். என்ன அப்படின்னா இப்போது கண்டக்டர் ரெக்ரூட்மெண்ட்லாம் வந்து எப்படி இன்வாய்ஸ் ஃபில் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாது இல்லையா? அந்த இன்வாய்ஸ் எல்லாம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க சொல்லித்தர வீடியோவுமே உங்களுக்கு வந்து டேரெக்டாக கொடுத்துருவோம். ஏன்னா அது ரிலேட்டடாக ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸில் வந்து கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதில் கேட்கல அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக இன்டர்வியூவில் ப்ராக்டிக்கல்லாம் வந்து கேட்பாங்க. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு இங்கே பேட்சில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் நம்பி ஜாயின் பண்ணலாம். உங்களை கிளியர் பண்ண வைக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. ஸோ நம்ம தர்றதை மட்டும் படித்தாலே போதும். எக்ஸ்ட்ரா நீங்கள் வேறு ஒரு புக்கில் வேறு புக்கில் இருந்து ஒரு கொஸ்டின் கூட நீங்கள் படிக்கணும் அப்படின்றது வந்து தேவையில்லை. இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம ப்ரொவைட் பண்ணக்கூடியது வெறும் 600 ருபீஸ் மட்டும்தான். எல்லாமே கம்ப்ளீட்டாக PDF ஃபார்மேட்டில் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அதில் ஜாயின் ஆகணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய சேம் இதே WhatsApp number தான். இந்த WhatsApp நம்பருக்கு ஹை TNSTC study materials அப்படின்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க. ஸோ அதுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்ற எல்லாமே உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம் பேமெண்ட் பண்ணுறதுக்கு. அதில் பேமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை ஒரு WhatsApp குரூப்பில் ஆட் பண்ணி அதில் எல்லாமே உங்களுக்கு கிளாஸஸ் எல்லாமே போகும். So thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பை.